அஸ்ஸலாமு அலைக்கும். நம்ம கவுஸ் ரெடிமேட்டில் வந்து பராக் சேரி வந்து எண்டு, அதாவது இயர் எண்டுன்றதால ஆஃபர் போட்டிருக்கோம். இன்ஷால்லா வந்து இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். இந்த ஆஃபர் வந்து ஜனவரி ஒன்று வரைக்கும் தான். அதுக்குள்ளே இந்த புடவெல்லாம் காலியாக போயிடுச்சுன்னா, ரெண்டே நாளில் அது காலியாக போயிடுச்சுனாலும் அந்த ரெண்டு நாள் தான் ஆஃபரு. அதனால் இந்த பழைய வீடு இந்த வீடியோ வந்து ஒரு ஒரு மாதம் கழித்து வந்து எனக்கு அந்த ரேட்டு வேணும்னு சொன்னால் தரமாட்டோம் இன்ஷால்லா. அதாவது இப்போ உள்ள ரேட்டு வந்து இது வந்து நானூற்றம்பது ரூபா விற்கிது. இது வந்து நம்ம இப்போ இயர் ரெண்டு ஆஃபராக முந்நூற்றம்பது ரூபான்னு தரோம். கடைக்கு வாங்க, ஒரு தடவை விசிட் பண்ணி பாருங்கள். அதுக்காண்டி தான் உங்களை வர வைக்கணும், ஒரு கடையை கடையை வந்து பார்க்கணுன்றது தான் இந்த ஆஃபர் போட்டிருக்கோம். இன்ஷால்லா யார் வேணாலும் வாங்க. வெறும் முந்நூற்றம்பது ரூபாய்க்கு நானூற்றம்பது ரூபா சேரீயை வந்து முந்நூற்றம்பது ரூபாய்க்கு தரோம். கலர்ஸ் டிசைனை பாருங்கள், ஃபுல்லாகவே பிரித்து காட்டுறேன் பாருங்க. இது வந்து வெறும் முந்நூற்றம்பது ரூபா. இது ஆன்லைனுக்கு ஆர்டர் கிடையாது, கடைக்கு வந்தால் மட்டும்தான் இது. இது எவ்வளோ சீக்கிரம் வந்து வாங்கிக்க முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் வந்து வாங்கிக்கோங்க. ஏன்னா வந்து இயர் எண்ட் ஆஃபராக கொடுக்குறோம். பாருங்க, சூப்பர் சூப்பர் டிசைன் வந்திருக்கு. கடைக்கு வரவங்களுக்கு மட்டும்தான் இந்த ஆஃபரு இன்ஷால்லா. ஆன்லைனில் எதுவும் நஷ்டத்தை கொடுக்குறோம், அதனால் இது வந்து அனுப்ப முடியாது. நீங்கள் கடையை ஒரு தடவை வந்து பார்த்துட்டு இதை வாங்கிட்டு போங்க. மற்றதெல்லாம் நிறைய ஆஃபர் போட்டிருக்கோம். பெட்ஷீட்லாம் வந்திருக்கு, நிறைய பெட்ஷீட் வந்திருக்கு. தயவுசெய்து இதை எனக்கு ஆன்லைனில் போட்டு கொடுங்கன்னு சொல்லாதீங்க. ஏன்னா இது வந்து இயர் எண்ட் ஆஃபராக கடைக்கு, அதாவது கடையை விசிட் பண்ணுறவங்களுக்கு இந்த ஆஃபர். இது நிறைய டிசைன் இருக்குது பாருங்கள். இதில் வந்து பாருங்க, நான் ஷிப்பிங் காசு தரேன் எனக்கு போட்டு விடுங்க அப்படின்னு சொன்னால் கூட போட மாட்டோம். ஏன்னா அதான் சொல்கிறேனே, கடைக்கு வந்தால்தான் இது. நிறைய பேருக்கு வந்து கடைக்கு வரமாட்டீங்க. கடையை ஒரு தடவை வந்து பாருங்கள், என்னென்ன கலர்ஸ் இருக்குன்னு எடுத்து காட்டுறேன் பாருங்க. டிசைன் இருக்குன்னு ஒவ்வொரு டிசைன்லேயும் ஒன்று ஒன்று எடுத்துருக்கேன். இதை பாருங்க, யார் யாருக்கெல்லாம் ஷேர் பண்ண முடியுமோ அவங்களாம் இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்கள். நம்ம கடை வந்து லால்பேட்டையில் தான் இருக்குது. அதாவது சிதம்பரத்துலேருந்து வந்தால் ஒரு இருபது கிலோமீட்டர் உள்ளார இருக்குது. காட்டுமன்னார்கோயிலேருந்து வந்தால் ஒரு ரெண்டு கிலோமீட்டர் தான். கடலூர் மாவட்டம், காட்டுமன்னார்கோயில் வட்டம், லால்பேட்டை. இந்த ஊரில் தான் நம்ம வந்து கடை வச்சுருக்கோம். இந்தியன் பேங்கு எதிரில் இருக்குது. எந்த பஸ் ஸ்டாண்டில் வேணாலும் இறங்கிக்கலாம். இந்த கலரை பாருங்கள், அருமையாக இருக்குது. எப்போ வேணாலும் கடைக்கு வரவங்க வந்து ஃபோன் அடிச்சுட்டு வாங்க. இன்ஷால்லா ஃபோன் அடித்து நான் எடுக்கிறேன் இன்ஷால்லா. ஏன்னா ஃப்ரீயாக இருக்கும் போது தான் ஃபோன் எடுக்க முடியுது. நிறைய பேர் வருத்தப்படுறீங்க ஃபோன் எடுக்க மாட்டாருன்னு. இன்ஷால்லா ஊ இந்த நம்ம லால்பேட்டைக்கு வரதா இருந்தால் நான் ஃபோன் அடித்து எடுக்கலைன்னா வாட்ஸ்அப்பில் லா லால்பேட்டைக்கு வரோம் கால் பண்ணுங்க அப்படின்ட்டு கால் மீன் ஒரு மெசேஜ் மட்டும் பண்ணுங்கள். இன்ஷால்லா நான் கால் பண்ணுறேன் பார்த்துட்டு. இந்த புடவைக்காண்டி வரவங்க வந்து ஃபோன் அடித்து கேளுங்க, புடவை இருக்கா காலியாக போயிடுச்சா அப்படின்னு கேட்டுட்டு வாங்க. வந்து ஏமாந்துடக்கூடாதுன்னு சொல்கிறேன். ஏன்னா இது ஃபாஸ்ட் மூவிங் புடவை. இது ஒன்றாம் தேதிக்கு அப்புறம் புது டிசைன் வருது, அதனால் இது ஆஃபர் போட்டிருக்கோம். அது ஒரே ரீசன் தான், ஒன்றாம் தேதிக்கு அப்புறம் புதுசாக வரதால இது ஆஃபர் போட்டிருக்கோம். இதில் ஒரு நூறு புடவை தான் இருக்குது, அதனால் இதை காலி பண்ணுறதுக்காண்டி போட்டிருக்கு. இன்ஷால்லா யார் யாருக்கெல்லாம் வேணுமோ உடனே வாங்க. இல்லை லால்பேட்டையில் அவங்க தெரிஞ்சவங்க யாராச்சும் இருந்தாங்கன்னா அவங்கள வந்து வாங்கி அனுப்பிவிட சொல்லுங்கள். இந்த லால்பேட்டையில் உள்ளவங்க வந்து இன்ஷால்லா உடனே வந்து வாங்கி போங்க. முடிஞ்ச பிறகு வர வேணாம். என்னப்பா இப்போ தான் போட்டீங்க காலியாக போயிடுச்சிங்கிறீங்கன்னு சொல்லக்கூடாது. இந்த டிசைன் சூப்பர் டிசைன் நிறையா போயிடுச்சு. இதில் ஒன்று ரெண்டு கலர் தான் இருக்குது. இன்ஷால்லா கடைக்கு வாங்க. நிறைய ஆஃபர் போட்டிருக்கோம். இயர் ரெண்டுலேருந்து சொல்கிறதால இயர் ரெண்டுன்றதால ஆஃபர் போட்டிருக்கோம். இதில் அடுத்தடுத்த வீடியோவில் பார்ப்போம் இன்ஷால்லா. இந்த ப்ளவுஸ்லாம் ஆஃபர் போட்டிருக்கோம். இந்த ப்ளவுஸ்லாம் ஆஃபர் போட்டிருக்கோம். இது வந்து எவ்வளோ ரேட்டுன்னு அடுத்த வீடியோவில் பார்க்கலாம் இன்ஷால்லா. இப்போதைக்கு வந்து இதான் ஆஃபரு. இதை வந்து புடவை வந்து நானூற்றம்பது ரூபா போட வேண்டிய புடவை முந்நூற்றி ஐம்பது ரூபா ஆஃபரு. நல்லா கேட்டுக்கோங்க. இது வந்து இந்த ஸ்டாக் இருக்கிற வரைக்கும் தான் அதை காட்டணும்.
அந்த ஸ்டாக் இருக்கிற வரைக்கும் தான் ஒரு நூறு பீஸு நூற்றம்பது பீஸ் இருக்கும். அது இருக்கிற வரைக்கும் தான் இந்த ஆஃபரு. இந்த வீடியோ வந்து ஒரு ரெண்டு மாதம் கழித்து வந்து எனக்கு அந்த ரேட்டு கொடுங்கன்னு சொல்லக்கூடாது யாரும். அதனால தான் இப்போ காட்டுறேன். அதனால் இந்த ஜனவரி ஒன்று வரைக்கும் அது இருந்துச்சுன்னா இன்ஷால்லா ஜனவரி ஒன்று வரைக்கும் அந்த ஆஃபரு. அப்படி இல்லை ரெண்டு நாளில் காலியாக போயிடுச்சு அப்படின்னா அந்த ரெண்டு நாளைக்கு தான் அந்த ஆஃபரு. அதனால் யாருக்கெல்லாம் வேணுமோ உடனே வந்து வாங்கிட்டு போங்க. இன்ஷால்லா நம்மளால் முந்நூற்றம்பது ரூபாய்க்கு குறைச்சி தர முடியும். இன்ஷால்லா தரேன். எத்தனை பீஸ் வேணாலும் எடுத்துக்கலாம். ஒரே ஆள் எல்லா பீஸும் கூட எடுத்துக்கலாம். தைரியமாக வாங்க. வரும்போது ஃபோன் அடிச்சுட்டு வாங்க. கடை இருக்கா இல்லையா, இல்லை ஸ்டாக் இருக்கா இல்லையா அப்படின்ட்டு ஃபோன் அடித்து தெரிஞ்சுக்கிட்டு வாங்க. இன்ஷால்லா நேரில் வந்து விசிட் பண்ணி பாருங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.
கலர்ஸை பாருங்கள், ஒரு ஒரு கலர்ஸாக பாருங்கள்.